இந்த வீடியோ லென்த்தா இருந்தாலும் உங்களுக்கு சரியான பிரயோசனமா இருக்கும். ஏன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஆஃபர் எல்லாமே இந்த ஷாப்புக்குள்ள போட்டிருக்காங்க. நான் இப்ப சொல்ல போற ஷொப்பை சொல்லி முடிஞ்சதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வாழைச்சேனைக்குள்ள இப்படி ஒரு ஷாப் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இந்த ஷாப் இருக்க போகுது. வாழைச்சேனையில கடல் மாதிரி ஷூ, அதே மாதிரி ஸ்லீப்பர்ஸ் ஐட்டத்துக்கு ஒரு ஷாப் இருக்கு அப்படின்னு சொன்னா அது திக்ரா ஷூ மார்ட் அப்படின்னு சொல்றதுதான். இந்த லொகேஷன் சரியா எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா வாழைச்சேனை பீப்புள்ஸ் பேங்க்ல இருந்து அப்படி நீங்க பாசிக்குடாக்கு போற சைட்ல அதே லைன்ல வந்து வாழைச்சேனை பீப்புள்ஸ் பேங்க்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு நாலு கடை தாண்டினதுமே உங்களுக்கு திக்ரா ஷூ மார்ட் அப்படின்னு சொல்றது வந்துடும்.
நான் போடுற கோட்டை சரியா பார்த்துக்குங்க. இந்த கோட்டுக்கு இஞ்சால இருக்கிற அவ்வளோ வந்து உங்களுக்கு வெறும் அறுநூறுவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த கோட்டுக்கு இஞ்சால இருக்கிற ஐட்டம் அவ்வளோ உங்களுக்கு வெறும் ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். அது ஃபெஸ்டிவல் ஆஃபர் உங்களுக்கு. இதில் இருக்கிற ஐட்டம்லாம் வந்து ஃபைன் சாஃப்ட், எவர் சாஃப்ட், அடுத்தது விகேசி, அப்படி கொஞ்சம் மிக்ஸ்டாக கலவனில் கிடக்கு, கலவை மரக்கறியை போல். இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் இருக்கிற எந்த கலெக்ஷன் எடுத்தாலுமே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த முறை வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்குது, நெட்டு வச்சதெல்லாம். இப்போ இதில் இருக்கிறதும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இதில் இருக்கிற கலெக்ஷனில் எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாமான் சன்லைட் ஆஃபர் ஒன்று இருக்குது. சின்ன பிள்ளைகள ஷூ ஐட்டம் உங்களுக்கு வெறும் ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்கிற கலெக்ஷன். அடுத்து இந்த இருக்கிற இந்த பஞ்சு சாஃப்டான சொக்ஸ் போட்ட ஷூ வந்து உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா. பார்த்தீங்கன்னா நாலு வயசுலேருந்து எட்டு வயசுக்கு உட்பட்ட பொம்பளை பிள்ளைகள சப்பாத்து இருக்குது. இது வெறும் எழுநூறுவாய்க்கு உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். அடுத்தது இந்த இடத்துல ஃபெஸ்டிவல் ஆஃபருக்கான தான் இருக்குது. இந்த தும்பு தடி வச்ச சப்பாத்தி சப்பாத்து இது உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா, வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு. ஆக்கள்ற ஷூ இருக்குது. இது உங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபர் தான். ஃபெஸ்டிவல்னு சொன்னால் ஹஜ் நோம்பு பெருநாள், அதே மாதிரி சித்திரை எல்லாம் சேர்த்து தான் ஃபெஸ்டிவல்னு சொல்கிறது. இது உங்களுக்கு வெறும் எழுநூறுவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா. நிறைய புதுவிதமான கலெக்ஷன் வந்திருக்கு இந்த ஃபெஸ்டிவலுக்காக வேண்டி. இந்த இடத்துல வந்து தொங்க விடப்பட்டிருக்கிற பதினஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் எதுக்குன்னு சொன்னால் நியூ கலெக்ஷன் எல்லாத்துக்குமே பதினஞ்சு சதவீதம். அடுத்தது இதுவுமே வந்து நியூ கலெக்ஷன் தான் இந்த இடத்துல இருக்கிறது. பட் இந்த இடத்துல வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஃபெஸ்டிவலுக்காக வேண்டி ஃபிக்ஸட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்க்குற ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கும், அதே மாதிரி இந்த இடத்துல பார்க்குற ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், அதே மாதிரி இந்தியாவில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு பதினஞ்சு சதவீத ஆஃப். அதாவது இந்த போர்ட் போட்ட இடத்த தவிர மற்ற இடத்துல இருக்கிற எந்த ஒரு புது கலெக்ஷன் எடுத்தாலுமே உங்களுக்கு பதினஞ்சு சதவீத ஆஃப். அப்போ இப்படி வந்திருக்கு இந்த இது போட்டிருக்கிறது, அப்போ புது கலெக்ஷன் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு ஐட்டத்தை பார்த்தாலே விளங்கும், இதுவும் புது கலெக்ஷன் தான். ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு மலிவாக தரணும் அப்படின்றதுக்காக வேண்டி உங்களுக்கு இறக்கிருக்காங்க. இப்போ இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெடில் சாமான் அப்படின்னு சொல்லலாம். வெடில் சாமான் இதெல்லாம் வந்து இப்படி இப்படி சுருட்டி இப்படியெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி மெஜிக் காட்டக்கூடிய ஐட்டம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் இருக்கிற எதை எடுத்தாலுமே இந்த மாதிரி டிசைன் எல்லாமே இருக்குது. அப்போ குயிக்காக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஐட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி பல பலன் இருக்கிற ஐட்டம், பல பழக்காத ஐட்டம், அதே மாதிரி இந்த இடத்துல பூ வச்ச ஐட்டம், அதே மாதிரி பூ வைக்காத இப்படி ஷூ ஐட்டம், குட்டி ஆக்கல்ற இதில் இருக்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் திக்ரா ஷூ மார்ட்டில் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவாட கிஃப்ட் வவுச்சர் ஒன்று கிடைக்கும். இப்போ பொய்க்கு வந்து அவ்வளோ தரம் இவ்வளோ தரம்னு சொல்லாமல் அவங்களால என்ன ஏழுமோ அதை வந்து அவங்க உங்களுக்கு செய்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சும்மா இல்லை, உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் வாங்குற பொருளுக்கு பதினஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட் தந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கிஃப்ட் வவுச்சர் தருவாங்க. இதை நீங்கள் அடுத்த பர்ச்சேசிங்க்கு வரும்போது டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அப்பயும் உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் தருவாங்க, இந்த கிஃப்ட் வவுச்சர் கழிச்சு தருவாங்க. தெரிவிப்பதை நாங்கள் தீர்மானிப்பதை நீங்கள். திக்ரா ஷூ மாட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழைச்சேனையில் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக பீப்புள்ஸ் பேங்கு கிட்ட அந்த சைட்டில் அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கும். இந்த முறை வந்து நோன்பு பெருநாளையும் அதே மாதிரி சித்திரை அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசனை முன்னிட்டு வந்து உங்களுக்கு நிறைய மலிவாக தரணும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி புது கலெக்ஷன் இறக்கி இருக்கிறதோட சேர்த்து இந்த மாதிரி ஆஃபரும் உங்களுக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, எழுநூறுரூவா, அறுநூறுரூவா, ஐநூறுரூவாய் கூட இங்கே வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஐட்டங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை தாண்டி வந்து உங்களோட கிட்ஸுக்கு தேவையான ஐட்டங்கள், சின்ன சின்ன குட்டி குட்டி பகடான்ஸுக்கு தேவையான ஐட்டங்கள் அண்ட் வெட்டிங் ஐட்டங்கள், அதே மாதிரி ஸ்கூல் ஐட்டங்கள், அதே மாதிரி லேடிஸுக்கு தேவையான இந்த முறை வந்து ட்ரெண்டிங்கில் வந்திருக்கிற பர்ஸ் ஐட்டம், ஹேண்ட்பேக் ஐட்டம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், செலெக்ஷன்ஸ், கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஒன்று இருக்காங்க. இப்போ திக்ரா ஷூ மார்ட்டில் நீங்கள் எவ்வளோ காலமாக பொருள் வாங்குறீங்க?
நான் அண்ணா ஒரு டூ இயர்ஸாக வந்து கொண்டிருக்கேன்.
டூ இயர்ஸாக வாரீங்க.
ஓ,
ரைட். உங்களோட பேர் என்ன?
என் பேர் மதுசானி.
நீங்கள் எங்கே?
நான் வாழைச்சேனை முல்லை நகர்லேருந்து வரேன்.
இங்கே இந்த ஜிக்ரா ஷூ மார்ட்டில் விலையெல்லாம் எப்படி இருக்கு?
இங்கே வந்து ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாம் கொடுக்குறாங்க. மற்றது ஐட்டம் எல்லாம் பரவாயில்ல. ஸ்கூல் பிள்ளைகளுக்குரிய எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. ஷூ ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஓ ஸ்கூல் வவுச்சர்கள் எடுக்கிறேன்னு சொன்னாலும் இங்கே வாரம்.
வவுச்சருக்கெல்லாம் இங்கே
விலைக்கழிவு மற்றது அதுக்குரிய விலைக்கழிவு தராங்க.
சந்தோஷம் தானே உங்களுக்கு இங்கே வச்சு?
ஓ, சந்தோஷம் அண்ணா.
அப்புறம் என்னங்க, கஸ்டமர்ஸினுடைய ஃபீட்பேக்கை கூட நீங்கள் கேட்டுட்டீங்க. இதை மாதிரி பல்வேறுபட்ட ரெகுலர் கஸ்டமர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. ஏன்னு சொன்னால் இவங்களோட சர்வீஸ் அந்த மாதிரி, இவங்க பேசும்போதே நல்ல முறையில் பேசுவாங்க, கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணுற விதமும் நல்லாவே இருக்கும். ஏன்னா அதே மாதிரி வாழைச்சேனையில் இப்படி ஒரு ஷொப்பை வந்து பல வருடமாக இவங்க ரன் பண்ணி கொண்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாமல் இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்க ஆல்ரெடி இங்கே திரும்ப ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸாக வந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னு சொன்னால் இவங்களோட ப்ரைஸும் வந்து ரீசனபிள் ரீசனபிளாக இருக்கும். அதே நேரத்தில் இவங்க கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுற விதமும் நல்லா இருக்கும். அண்ட் நியூ கலெக்ஷன்ஸும் வந்திருக்குது. அதே மாதிரி நிறைய ஆஃபர் ஐட்டமும் போட்டிருக்காங்க. நார்மலாக இந்த முறை வந்து ஒரு பதினைந்து சதவீதம் வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபராக வந்து போட்டிருக்காங்க சித்திரை அதே மாதிரி நோன்பு பெருநாளை முன்னிட்டு. இன்னும் ஒன்று வாழைச்சேனை பஜார் வந்து நேரத்தோட மூடிடுவாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷய விஷயம் வந்து எல்லாருக்குள்ளேயும் பரவி இருக்குது. பட் அப்படி இல்லை, வாழைச்சேனை பஜாரில் இந்த திக்ரா ஷூ மாட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்து, பத்தரை, பதினோரு மணி வரைக்கும் நார்மலாக வந்து இந்த சீசன் டைமில் எல்லாமே வந்து திறந்திருப்பாங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஐட்டத்தையுமே இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். முக்கியமான விஷயம், நிறைய ஆஃபர் ஐட்டம் போட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் கொஞ்சம் ஆஃபர்ஸை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது ஆஃபரில் மென்ஷன் பண்ணாத ஐட்டங்கள் கூட இங்கே நிறையவே இருக்குது. ஸோ ஒரு தரம் நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலும்.
அதே மாதிரி நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸும் இவங்கள்ட்ட வந்திருக்குது. ஸ்கூல் ஐட்டமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ட்ராவலிங் பேக்ஸ் ஐட்டமாக இருந்தாலும் சரி, அடுத்தது ட்ரெண்டிங்கில் வந்திருக்கிற இப்போ லேடிஸுக்கு தேவையான பர்ஸ் ஐட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம் இவங்கள்ட்ட வந்திருக்குது. ஸோ மேலதிகமாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தரமான பொருட்களை நல்ல நியாயமான விலையில் உங்களுக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாழைச்சேனையில் இருக்கிற திக்ரா ஷூ மார்ட் அப்படின்னு சொல்ற லொகேஷன்ல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். மோர் டீடைல்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. திரையில தர கண்டாக்ட் நம்பருக்கு கூட கண்டாக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.